Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் நம்ம ஒரு காம்போ ஆஃபர் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜெர்பரா கலெக்ஷனு. ஜெர்பராவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கலர்ஸ் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 5 கலர்ஸ் என்னென்ன கலர்ஸ்னு பார்த்திங்கன்னா red, white, orange, yellow, light pink இது எல்லாமே வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. பிளான்ட் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக வந்திருக்கு. இந்த டைம் வந்து நம்ம கொண்டு வந்தது குவாலிட்டியாக வந்திருக்கு, வித் ஃப்ளவர்ஸோடு வந்திருக்கு. எல்லாருக்குமே கண்டிப்பாக ஃப்ளவர்ஸோடு எதிர்பார்க்கலாம். பிளான்ட் வந்து எந்த விதமான சேஞ்சஸும் வந்து கிடையாதுங்க. குவாலிட்டியான பிளான்ட்ஸ் வந்திருக்கு எல்லாமே. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ப்ரொபோஷ்னல் ஆர் எஸ்டி இந்த ரெண்டு கொரியர் சர்வீஸில் வந்து ஃப்ரீ டெலிவரியோடு நம்ம சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு நீடு இருக்கிறவங்க கண்டிப்பாக பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். கலர்ஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்தது ஒயிட் கலரு, அதுக்கப்புறமா பார்த்தது டார்க் பிங்க்கு, மூணாவதாக பார்க்குறது வந்து ரெட் கலருங்க. ரெட் கலர் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு டார்க் ரெட்டோட வந்திருக்கு. ஜெர்பரா கலெக்ஷன் யாருமே கொண்டு வராத வெரைட்டியில் ப்ளஸ் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோடு நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து 5 கலர்ஸ் வந்திருக்கு ஃப்ரீ டெலிவரியோட. இது வந்து 1 or 2 days மட்டும் தான் இருக்கும். அதுக்கு மேலே வந்து போனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து கொரியர் சார்ஜஸ் பே பண்ணி வாங்குற மாதிரி வந்து இருக்கும். இப்போ வந்து நீங்கள் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட, அதாவது 300 பே பண்ணாவே போதுமானது. ஃப்ரீ ஷிப்பிங்கோட எடுத்துக்கலாம். இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து இருக்கும். எஸ்டிஆர் ப்ரொபோஷ்னலு. அதர் ஸ்டேட்டுனா கொஞ்சம் சார்ஜஸ் வந்து ஒரு 20லேருந்து 30 ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இருக்குங்க. அது நீங்கள் பே பண்ணி இது பண்ணிக்கலாம். ஏன்னா அதர் ஸ்டேட்டுனா காஸ்ட் வைஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் இல்லையா கொரியர் சார்ஜஸ், அது மட்டும் வந்து நீங்கள் இது பார்த்து பே பண்ணிக்கலாம். இது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு காம்போ ஆஃபராக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கலர்ஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து கலர்ஸு வித் ஃப்ளவர்ஸோடு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஃப்ளவர்ஸ் இருக்குன்னா மினிமம் வந்து இது ஒரு 5 பிளான்ட் மட்டும்தான் இருக்கும். அந்த அளவுக்குள்ளே இதிலே இவ்வளோ ஃப்ளவர்ஸ் வந்திருக்கு பாருங்கள். மினிமம் ஒரு பிளான்ட்ல 3 or 4 colours, அதாவது ஃப்ளவர்ஸ் வந்து இருக்கும். கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். மினிமம் வந்து ரெண்டாச்சும் ஒரு பிளான்ட்டில் வந்து ஃப்ளவர்ஸ் எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஃப்ளவர்ஸோடு இருக்கிற பிளான்ட்டு நம்ம இப்போதைக்கு வந்து சென்ட் பண்ணுறோம். இது வந்து இப்போ ஆர்டர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து 2 or 3 டேஸ்க்குள்ளே வந்து பிளான்ட் வந்து புக்கிங் ஆகிடும். ஃப்ரீ டெலிவரியோடு உங்களுக்கு வந்து கிடச்சிடும். நீங்கள் வாங்கினதுக்கு அப்புறமா ஃப்ளவர்ஸை கட் பண்ணிவிட்டு ரீபாட் பண்ணாவே போதுமானது. பிளான்ட்டு ஈஸியாக ஆட்டோமேட்டிக்காக ரிக்கவர் ஆகிடும். இதுக்கான ஃபெர்டிலைசர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஃபெர்டிலைசர்லாம் கிடையாது. வெர்மி கம்போஸ்ட்டு அப்படி இல்லைன்னா டிஏபி, இது ரெண்டும் வந்து கொடுத்தாவே போதுமானது. பிளான்ட்டு சீக்கிரமாக க்ரோத் ஆகிடும். அதுவும் சம்மர் காலத்தில் வந்து கண்டிப்பாக இந்த பிளான்ட் வந்து வைக்கலாம். ட்ரை பேக் வந்து ஒரு காரணமே வராது. சம்மர் காலத்தில் வளரக்கூடிய ஒரு வெரைட்டி தான். அதுவும் நம்ம இப்போ வந்து கொண்டு வந்திருக்கோம். முடிஞ்ச வரையும் எல்லாருமே இந்த ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட கேட்லாக்லன்னு பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் வந்து ரொம்ப லெஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா 3 or 4 month வரையும் இந்த காம்போ ஆஃபர் வந்து ரெடியூஸ் பண்ண ரேட் எல்லாமே வந்து இருக்கும். நீடு இருக்கிறவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப்போட குரூப் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்க. நிறைய அப்டேட் இனிமேலுக்கு வரப்போகுது. Thank you.